எல்லாரும் ஒண்ணுதான். கலையிலே இங்கே சாதியும் இல்லை, அரசியலும் இல்லை, கலை. அதை மட்டும் பாரு. நோனி அந்துவ மயிர்மேனே.
ஆவியூர் அம்மையப்பன் கூட்டம், பி வீரபாண்டி.
ஆவியூர் அம்மையப்பர் கூட்டம், வீரவண்டி ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. 500 ரூபா அளித்த பாப்பு கருப்பு கோடாங்கி வா கோடாங்கி ரெண்டு கோடாங்கி ஈட்டி இடவாயும் கருப்பை வச்சகாலாய்.
நல்லா இருக்கீங்களா?
கோடாங்கி ரெண்டு கோடாங்கி, ரொம்ப நன்றி. நீங்கள் தொடர்ந்து உங்கள் பணியை செய்யுதுங்க, சாமி கூடயே இருக்கும். வேல்முருகா கண்ணாமணி வெற்றிமாறன் திருமாறன் சார்பாக 101 கருப்பையன் காப்பாற்றி தரும். நம்ம சாமி இருக்கு. பேயா வரட்டுங்க பொம்பளைய நோங்கிய ஆம்பளைகிட்ட போகாத, அவன் எதிர்த்தது சரக்கு கேட்பேன். ரூம்பாய் ஸ்ரீ முருகன் மைசட்டு இதுதாம்மா. அவனியாபுரம் கிராமம் சொந்த ஊரம்மா. ஸ்ரீ முருகன் மைசட் வாழ்க வளமுடன். ஊரெல்லாம் உன் பாட்டு தான்.
அதுக்கு
முருகன் மைசட்டு இதுதாம்மா.
ஏய்
எங்க பார்த்தாலும் உன் பாட்டு ஒலிக்குதும்மா. நீங்க வாழ்க வாழ்க அவனியாபுரம் முருகன், வளர்க வளர்க அவனியாபுரம் முருகன். Super super. இந்த அரசகுலம் ஊரையே மதுரையில் நடக்கக்கூடிய சித்திர திருவிழா போல வச்சிருக்கேன்னா மச்சான், வருஷ வருஷம் நீதான் மச்சான் இதே வரணும். அதுக்கு அடுத்தபடியாக நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள் ஸ்ரீ சின்ன கருப்பண சாமி திருக்கோவில் அன்பு இளைஞர்கள் அத்தனை பேருக்கு நன்றி. இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமல் உள்ள கண்டிலா காவல்துறைக்கு இன்னைக்கு ஒரு உதவியா இருப்பது ஊரு காவல் படை. அதில் பணிபுரிந்து கொண்டு நாடக கலையை பூரா ஒட்டுமொத்த தமிழர் கைக்கு கொண்டு செல்லும் கண்டிலான் தங்கப்பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கல தம்பி முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து என் அன்பு மகன் நமது விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகாமல் உள்ள குருவினந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பாண்டி அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னோட குருநாதர் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும் கிருத்தனம் பிடிச்ச கண்டார். நான் பிறந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு திரைப்பட நடிகர் அடியன் MKR பபுன்காமை மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன். எங்கே ஏறி வர்றிய?
எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தா, உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகந்தா. எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே.
எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. சில தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுதோ ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
இதுல விளக்கம் யாருக்கா தெரியுதா? அறுக்கிற ஆளத்தை நம்பி ஓடுது ஆடு. வளர்க்கிற ஆளை என்னைக்குமே இந்த ஆடு நம்பாது. ஒரு செம்புரியங்குட்டி வலை இல்லை வெள்ளாட்டங்குட்டி வலை பால் குடிக்கல வந்து உன் பின்னாடியே வரும். நீ ஒண்ணுக்கு இருந்தா முன்னாடி வந்து நிற்கும். நீ கிணத்துல குதிச்சேன்னா அதுவும் குதிக்கும். ஆனா அந்த செம்புரியங்குட்டி வெள்ளாட்டங்குட்டி வளர்க்குறவன் நம்பாது. ஆட்டி வியாபாரியத்தை நம்பும். அந்த ஆட்டி வியாபாரி வந்து விலை பேசும் போது ஆட்டை தொட்டா பேசுவார், தொடைய ஒரு உடி குடிப்பார், இப்படி வெதற ஒரு தட்டு தட்டுவார். அதுதான் அதுக்கு மூடு ஏத்துற இடம். தட்டும் போது அந்த கெடா நினைக்கும், இது காண வந்த முண்டை மாதிரி தெரியுதாடா. இது என்ன கடா? மயிர் கடா. மூடா கத்துறா. அப்படி வெதரை பிடிச்சி கசக்குவார். உண்மையிலேயே இவன் கிடாய்க்கு பிறந்தவன் தான்டா. ஆனா உரிமையாளர் நினைக்கும், இந்த ஆளு கூட இப்படி செய்யலையே, இவன் நல்லா செய்யறானே, நீக்கிற பாய்ஸ் நினைச்சு போயிடும். காலையில தண்ணியை தெளிச்சு தூக்கி போட்டு அறுப்பேன். அறுக்கும் போது கத்து, இவனை உள்ள கொண்டு வாடா, இவனை முன்ன சென்னைக்கு போகணும்டா. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷம் வெளியே வரேங்க. ஒண்ணுக்கு இருக்கிற அன்பர்களே இருந்து வாங்கங்க. நான் உள்ள போயிட்டு டான்ஸுக்கிற பிள்ளைய வெளியே அனுப்புறேங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
சொன்னாங்க.
பாடல் அரசி, சிரிப்பழகி, புன்னகை அரசி, அருமையான பிள்ளை. இந்த பிள்ளையெல்லாம் பார்த்தோம்னா எந்த பயலும் காலேஜ் போக மாட்டேன். சரியான லகுடு ப்ரோ.
ஆஹா,
கொஞ்சம் உள்ள வரீங்களா? கேசரி எடுத்தாரு.
வேணாம் வேணாம்.
எதுக்கு எடுத்தாலும் மயிறு மணி. ஆஹா ஆஹான்னா என்ன? அருமையான பிள்ளை. சிமெண்ட் மூடை, டூ மூடை, நல்ல மூடை. அதில் யாரா ரெண்டு தட்டை அள்ளி களை ஓட்டிருக்கேன். கரையாம்புத்த லேசாக சுண்டி விரட்டை அடிச்சிருக்காங்க. என்ன பண்ண, நம்ம லேஸ் லேசாக பேச வேண்டியதேன். இன்னொருத்தன் மொட்டாட்டி ப்ரோ கப்புள். சிரிப்பு அழகி புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டாச்சு வஞ்சாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, தோச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, பிள்ளை வளர்ச்சி பாப்போமா. எம்மா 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 அட எம்மா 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 எம்மா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைப்பதற்காக ஒரே ஒரு ஈருவலியை கைதில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் 10 நிமிஷத்துல பப்புனாக வெளிவர காத்து கொண்டார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்து கொண்டிருப்பது ஸ்ரீ முருகன் சவுண்ட் சர்வீஸ், அவனியாபுரம். முருகன் முருகன் அதான்.